ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து என் மகனை பற்றி வந்து லைவில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து இது பண்ணுறேன். உங்களுக்கு என்ன சொல்கிறேன் வரேன்னா, என் மகனை வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நேற்று வந்து ஒருத்தர் சொன்னார். நான் அதுக்கு தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். என் மகனை வந்து யாரும் வந்து தயவுசெய்து சொல்லாதீங்க. என் மகன் வந்து பைத்தியக்காரெல்லாம் கிடையாது, சரிங்களா? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு குழந்தை இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் பேசுவீங்களா? என் மகன் பைத்தியக்காரனா சொல்லுங்கள். என் மகன் பைத்தியக்காரனா? உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது என் மகனை பற்றி இப்படி பேச? என் மகன் பைத்தியக்காரன்னு சொல்கிறீங்க, அவனை வச்சு நான் காசு சம்பாதிக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன என்ன நீங்கள் எப்படிங்க நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் எதுக்கு அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? இந்த மாதிரி குழந்தைய நீங்கள் வச்சுருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்துருந்தா எப்படி சொல்கிறது, அவங்களுடைய கஷ்டம் என்ன ஏதுன்ட்டு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? நீங்கள் எதுவுமே இது பண்ணாமல் என் மகனை வந்து பைத்தியக்காரன் அப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்புங்க, சரிங்களா? என் மகன் பைத்தியக்காரன்று நீங்கள் தயவு செய்து சொல்லாதீங்க. அதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. என் மகனை பற்றி பேச யாருக்குமே தகுதி கிடையாது, தயவு செய்து சொல்கிறேன். நான் எதுக்கு இந்த வீடியோ வந்து நான் போடுறேன் அப்படின்னா, இன்னொரு தடவை என் மகனை வந்து யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். உங்களுக்கு வந்து எப்படின்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பார்க்குறவங்க வீடியோ எதுக்காக போடுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பாருங்கள், சரிங்களா? அதுக்காக சும்மா வந்து என் பிள்ளைய வந்து பைத்தியக்காரன் அப்படி இப்படிலாம் தயவு செய்து சொல்லாதீங்க. என் பிள்ளை வந்து பைத்தியக்காரெல்லாம் கிடையாது, சரிங்களா? என் பிள்ளை வந்து நார்மல் பேபி தான். அவனுக்கு வந்து பிரெயினுக்கு போகிற நரம்பு கட்டாக இருக்கிறதுனால தான் அவன் வந்து இப்படி இருக்கேன். உங்களுக்கு வாய்க்கு வந்த மாதிரி என் பிள்ளைய வந்து சொல்கிறது, என் பிள்ளைய பேசுகிறது, சரிங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வந்து நீங்கள் சொல்லாதீங்க, சரிங்களா? என் பிள்ளைய பற்றி உங்களுக்கு பேச யாருக்குமே தகுதி கிடையாது. உங்களுக்குன்னு இல்லை, யார் என் மகனை பேசுகிறீங்களோ அவங்க தான் வந்து பைத்தியம், சரிங்களா? என் பிள்ளைய பற்றி யார் பேசுகிறீங்களோ அவங்க தான் வந்து பைத்தியம். என் பிள்ளைய பற்றி பேச யாருக்குமே தகுதி கிடையாது, சரிங்களா? என் பிள்ளைய பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் எதுக்காக வீடியோ போடுறோன்ற உங்களுக்கு எதுக்கு தெரியும்? என்னன்ட்டு தெரியுமா? எதுக்கு நீங்கள் என் பிள்ளைய பற்றி சொல்கிறீங்க? என் பிள்ளைய பற்றி எதுக்கு பேசுகிறீங்க முதல்ல?
என் பிள்ளைய பற்றி பேச உங்களுக்கு என்னன்ட்டு இருக்குது? என்ன எதுக்கு பேசுகிறீங்க சொல்லுங்கள்? எதுக்கு என் பிள்ளைய பற்றி பேசுகிறீங்க? என் பிள்ளை எனக்கு வந்து கடவுள் மாதிரி, சரிங்களா? என் பிள்ளைய பற்றி யாரும் பேச தகுதியே கிடையாது, சரிங்களா? என் பிள்ளைய பற்றி இனிமேல் யாரும் எதுவும் பேசக்கூடாது, சரிங்களா? முதல்ல எதுக்கு அவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பேசுங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரிங்களா? என் பிள்ளைய பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? என் பிள்ளைய பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க? இவனை வச்சு காசு சம்பாதிக்கிங்க, அதை சம்பாதிக்கிங்க, அப்படி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க. நடிக்கிறானா, நடிக்க நல்லா கற்றுத்தரீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என் பிள்ளைய பற்றி பேச முதல்ல உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. என் பிள்ளைய யார் நீங்கள்? என் பிள்ளைய வந்து நீங்கள் பார்த்தீங்களா? நடிக்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்களா? இனிமேல் என் பிள்ளைய பற்றி பேச யாருக்குமே தகுதி கிடையாது, சரிங்களா? என் பிள்ளைய நான் அவ்வளோ கஷ்டப்படுத்தி வளர்க்குறேன். யாரும் ஒரு சொல்லு சொல்லாமல் என் பிள்ளைய ஒரு மூஞ்ச காட்டாமல் நான் வளர்க்குறேன், சரிங்களா? இனிமே அந்த மாதிரி யாரும் பேசாதீங்க. இனிமேல் என் பிள்ளைய பற்றி யாரும் எதுவும் பேசாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி பேரண்ட்டு இந்த மாதிரி குழந்தைய வச்சு வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? முதல்ல லைவ் போடுறாங்களா, எதுக்கு அவங்க லைவ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தேவையில்லாமல் இந்த நடிக்கிற என் பிள்ளைய நடிக்க வைக்கிற பைத்தியக்கார அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? நேற்று ஒருத்தர் சொன்னார், இது அவருக்காக இல்லை, இப்போ நிறைய பேர் தெரியாமல் வரீங்க லைவில். முதல்ல எதுக்கு வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? என் பிள்ளைய வந்து இனிமேல் யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்க. என் பிள்ளைய அந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன். யாரும் ஒரு சொல்லு சொல்லாமல் என் பிள்ளைய அப்படி வளர்க்குறேன், சரிங்களா? இனிமேல் இந்த வார்த்தை இனிமேல் நீங்கள் பேசாதீங்க, சரிங்களா?